ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட 3வது நாள் என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜைங்க. இன்றைக்கி நாள் வந்து எனக்கு ஒரு 3:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப்பவுமே 3 மணிக்கு எந்திரிச்சிருவேன். 2 நாளாகவே 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் அசதியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் படுக்கலாம் அப்படின்னு பார்த்தா 3:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா எழுந்து குளிச்சுட்டு நிலவாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு தலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு அப்புறம் பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு காலையில் 5:30 மணிக்கெல்லாம் என்னுடைய வழிபாடை முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து கேளக்கிய சித்தர் வழிபாடு நான் தொடர்ந்து இது 3வது நாள் பண்ணிக்கிட்டு வரேங்க. இந்த கேளக்கிய சித்தர் யார் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாங்க, புதுசு புதுசாக சாமியெல்லாம் இறக்குறீங்களா அப்படின்னு சொல்லி. யாருமே புதுசு புதுசாகலாம் இறக்கலைங்க. நிறைய சாமிகள் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சாமியை நம்ம வழிபடணும் அப்படின்னா அவரே நமக்கு ஏதாவது ஒரு மூலயமா நம்மளுக்கு காட்டி கொடுப்பார் இல்லைங்களா? அப்படி எனக்கு சமீபத்தில் தெரிஞ்ச சித்தர் தான் வந்து இந்த கேளக்கிய சித்தர். நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயத்தை நடத்திருக்கிறதா நிறைய நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேங்க. சரி, நாமளும் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. நான் வந்து இதை ஒரு வீடியோவில் சொல்லி அதை வந்து 2-3 பேர் பார்த்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம புது வீட்டில் வந்து நம்ம புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது 3வது நாள் கேளக்கிய சித்தர் வழிபாடு நான் செஞ்சிட்ருக்கிறேங்க. இப்போ வந்து தலைவாசலில் 2 பக்கமும் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி முதல்ல நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபங்களையும் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே தனி சிறப்பு தாங்க. மார்கழி மாதம் வந்தாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தா, பெண்களாகிய நமக்கு நினைவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தா கோலம் தாங்க. இந்த மாதம் கோலம் போடுவதற்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் எல்லா நாட்களிலும் அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் கோலம் போடுறது அப்படின்றது நமக்கு வந்து ஆன்மீக ரீதியாகவும் மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பொதுவாகவே மார்கழி மாதத்தில் பெருமாளை வணங்குவதற்கு ஏற்ற மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுனால மனசுக்கு நல்ல ஒரு உற்சாகமும் நினைவாற்றலும் பெருகுங்க. இது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மார்கழி அதிகாலை நேரத்தில் வந்து இந்த ஓசோன் படலம் வந்து நமக்கு பக்கத்திலே வரும், நல்ல சுத்தமான காற்று கிடைக்கும். அதை நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு வந்து சில பிரச்சனைகள் எல்லாம் போகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது, தீபம் ஏற்றுறது, வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யும்போது தேவர்கள் மற்றும் ரிஷிகளிடமிருந்து நமக்கு நல்ல ஆற்றல்களும் அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் கிடைக்கிறதோட நல்ல காற்று, ஓசோன் வாயுவும் நமக்கு கிடைக்குங்க. மார்கழி மாதத்தில் ஒளி வடிவமான கடவுளை வணங்கும் போது நமக்கு ஒளி ஆற்றலும் கிடைக்குங்க. நம்ம கோயிலுக்கு போகிறோம், அந்த மார்கழி மாதத்தில் பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னா கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நிலத்தோட ஆற்றலும் நமக்கு கிடைக்குங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அரிசி மாவால் தான் வீட்டு வாசலில் கோலம் போடுவாங்க. வீட்டு வாசலில் கோலம் போடுறதுனால தீய சக்திகள் வீட்டுக்கு வருவது அப்படின்றது தடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கை கால்களை நல்லா அசைச்சு இடுப்பை வளைச்சி வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுனால நமக்கு குளிர் போயிட்டு கதிரவனோட ஒளி நமக்கு கிடைக்குங்க. இதனால உடலுக்கு உடற்பயிற்சி செய்த பலனும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் எங்கும் நிறைந்த இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்தித்தால் நாம் முன்பு செய்த பிழைகளும் இனிமேல் வருவதும் நெருப்பில் இட்ட தூசு போல அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மார்கழி மாத கோலத்துக்கு இத்தனை சிறப்புகள் இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க, தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு நிலவாசல் பூஜை பண்ணிவிட்டு நல்லபடியாக நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்கிற இடம் அப்படின்னா நிலவாசல் தாங்க. நிலவாசலை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு மேட்டு போட்டு மேட்டு மேலே உட்காந்துட்டு முதல்ல வந்து நான் எப்போவுமே தீபம் ஏற்றும் போதும் சரி, வழிபாடு ஆரம்பிக்கும் போதும் சரி சில மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. முதல்ல கணபதி மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு தெய்வங்களோட மந்திரமும் தொடர்ந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா தெய்வங்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு இப்போ கேளக்கிய சித்தர் வழிபாடை வந்து தொடர்ந்து நான் இது மூன்றாவது நாள் செஞ்சுட்டு வரேங்க. அதுக்கு வந்து ஒரு அகல் தீபம், புதுசாக ஒரு அகல் தீபம் எடுத்துகிட்டு ஆரம்பிக்கும் போது புதுசாக ஆரம்பிக்கலாம். நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம் சொன்னாங்க. நான் ஆரம்பிக்கும் போது நல்லெண்ணெய் தீபத்தில் தாங்க ஆரம்பித்தேன். அதே நல்லெண்ணெய் தீபம் தான் இப்போவும் ஏற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நான் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வச்சுருக்கிறேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி ஒரு கிளாஸ் பால் வச்சுருக்குறேங்க. பால் வந்து நம்ம வீட்டு தெய்வங்களுக்கு ஒரு கிளாஸ் பாலும், கேளக்கிய சித்தருக்காக ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சுருக்கிறேன். கேளக்கிய சித்தரை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை நம்மளால் 108 தரம், 1008 தரம் கூட சொல்லலாங்க. ரொம்ப விசேஷம். முடியாதவங்க ஒரு 108 தரம், நான் வந்து ஒரு 108 தரம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக தீபம் ஏற்றி வச்சுட்டு கேளக்கிய சித்தரை மனசார நினச்சிட்டு அந்த ஜபமாலை வச்சுருக்குறாங்க. 108 கவுண்ட் வரா மாதிரி அதை வச்சு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேலையில் சொல்லும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது மக்கள் யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் எழுந்துக்கிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களுடைய அதிர்வலைகள், எண்ண அலைகள் வந்து இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். சிலர் நல்லதை நினைக்கலாம், சிலர் கெட்டதை நினைக்கலாம். அது ஃபுல்லாக அந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சி நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே சில பேர் எந்திரிச்சிருந்தாலும் தெய்வ வழிபாடு செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பிரபஞ்சத்தில் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து டைரெக்டாக யாரை நம்ம நினைக்கிறோமோ, அது கடவுளாக இருந்தாலும் சரி, சித்தராக இருந்தாலும் சரி, இந்த யூனிவர்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம டைரெக்டாக கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து உடனே அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழக்கு சித்தர் நமோ நமக அப்படின்னு 108 தரம் சொல்லிட்டு தீப தூப ஆராதனை முதல்ல வந்து நம்ம கேட்லேருந்து ஆரம்பித்து நிலவாசலில், அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து காமிச்சு என்னுடைய பூஜை வந்து இன்றைக்கி 5:30 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. இந்த சித்தர் மந்திரத்தை நம்ம எப்போ சொன்னால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா, காலையில் 4:45லேருந்து 5:15க்குள்ளே நம்ம இதை சொல்லும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரம் வந்து ரொம்ப விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. 4:45லேருந்து, அதாவது வந்து 4:45லேருந்து 5:15க்குள்ளே இந்த அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு உகந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மதியத்தில் வந்து 11:45லேருந்து 12:15 வரைக்குமே இந்த நேரம் வந்து ரொம்ப விசேஷமான நேரமாக சொல்லப்பட்டிருக்குது. இதை வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சொல்லும் போதும் சித்தர் வந்து நமக்கு கனெக்ட் ஆவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை தவறுனா நைட்லேயும் சொல்லலாம். 10:45லேருந்து 11:15 வரைக்கும் சொல்லலாம். இல்லைனா 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இதை வந்து பூஜை அறையில் தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. ஹாலில் உட்காந்து கூட சொல்லலாம். இதில் முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, கண்டிப்பாக வந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றாங்க. ரொம்ப வயசானவங்களாக இருந்தால் கை கால் முகம் கழுவிட்டு சொல்லலாம். நைட்டி போட்டுக்கிட்டோ இல்லை லுங்கி கட்டிக்கிட்டோ இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. நம்ம வந்து சுடிதார் போட்டுக்கலாம், குர்தா போட்டுக்கலாம். நைட்டியை மட்டும் போட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் கனெக்ட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த தண்ணி வச்சேன் நான் உங்களுக்கு முதலே காமிச்சேன் பார்த்தீங்களா? இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த கோடு தெரியுது பாருங்கள். அந்த கோடு வரைக்கும் நான் வச்சேன் தண்ணி. அதில் கொஞ்சம் கம்மியான மாதிரி எனக்கு தெரிஞ்சதுங்க. ஒருவேளை அது என்னுடைய ஒரு கற்பனையாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம எதை நினச்சி செய்கிறோமோ அதில் வந்து நமக்கு அது நடந்துட்டா மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது என்னோட இமேஜினேஷனாக கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூஜை ஏற்றும் போது எனக்கு வந்து பள்ளி பூஜை அறையில் சத்தம் போடலங்க. வெளியே நிலவாசல் கிட்ட பள்ளி சத்தம் போட்டது. அது வந்து வீடியோவில் கனெக்ட் ஆகலைங்க. அதே போல் இந்த பெருமாள் கிட்ட இருக்கிற ஒரு ரோஜா வச்சுருந்தா அது கரெக்டாக வந்து அன்னபூரணி தாயார் மேலே வந்து விழுந்ததுங்க. நான் அங்கே வச்சிருக்கிற ரோஜா ஒன்று விழுந்திருந்தா இந்த சங்கு மேலே விழுந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா கிரகலட்சுமி ஃபோட்டோ கீழே விழுந்திருக்கணுங்க. கரெக்டாக வந்து அந்த அன்னபூரணி தாயார் மேலே வந்து விழுந்தது. இது வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. நான் அந்நேரத்துக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டது. பார்த்தா பூ வந்து நம்ம அன்னபூரணி தாயார் மேலே வந்து விழுந்ததுங்க. அதை வந்து அன்னபூரணி தாயார்கிட்டயே வச்சுட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு பண்ணிட்டேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் கரெக்டாக மணி 5 மணி இருக்குங்க. நாங்கள் வந்து இப்போ புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்றதுனால கீழே யாருமே தூங்குறது கிடையாதுங்க. கீழே ஒரு ஹாலு, பையனோட படிக்கிற ரூம் ஒன்று, கிச்சன் ஒன்று, ஹால்லேயே பூஜை அறை வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். தூங்குறதெல்லாம் மாடி மேலே தாங்க தூங்குறது நாங்கள். நான் காலையில் எந்திரிச்சிட்டு வரும்போது கீழே யாருமே கிடையாது. ஆனால் நான் அந்த பூஜை பண்ணும்போது என் பக்கத்துலேயே யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்ததுங்க. ஒரு விதமான பயமும் வந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க. யாரோ என் பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு, ஏன்னா அந்த மந்திரம் சொல்லும்போது நம்ம ஒரு மனசோடு சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லும்போது யாரோ பக்கத்துல இருந்து ஒரு பொருளை அசைக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஃபீல், அது கூட என்னோட இமேஜினாக கூட இருக்கலாங்க. ஆனால் எனக்கு அந்த ஃபீல் இருந்தது, ஒரு விதமான பயமும் வந்தது. அது சித்தரா கூட இருக்கலாமோ அப்படின்னு. ஆனால் எனக்கு நேரடியாக தெரியலங்க. நான் தீப ஒளியும் பார்த்துட்டு தான் இருந்தேன். எனக்கு வந்து நேரடியாக தெரியல. பட் நான் இந்த மந்திரம் சொல்லும்போது நிலவாசல் கிட்ட வந்து பல்லி சத்தம் போட்டது. பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரி, ஒருவேளை நான் நினச்சேன் எங்கள் வீட்டுக்காரர் தான் மேலேருந்து இறங்கி வந்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சது உண்மை. இது எந்த அளவுக்கு நீங்கள் உண்மைன்னு நம்புவீங்கன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு ஃபீல் ஆனதை தான் நான் சொல்கிறேன். மற்றபடி சித்தரோடைய காட்சி நான் பார்க்கல. ஒளி தீபத்துலேயோ இல்லை வந்து தண்ணி எனக்கு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்தது. இது எல்லாமே கூட என்னோட கற்பனையாக இருக்கலாங்க. இது 3வது நாள். கண்டிப்பாக வந்து இந்த 7 நாள் முடியறதுக்குள்ளே சித்தரோட தரிசனம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேங்க. எனக்கு என்ன நடக்கிறது அப்படின்றத உங்களோடய நான் ஷேர் பண்ணிக்கிட்டு வரேங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே கரெக்டாக மணி 5:30 மணிக்கு நம்ம தண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து நான் குடிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம சொன்ன மந்திரமும் நம்ம செஞ்ச பூஜையும் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் முடிச்சுக்கிட்டேங்க. ரொம்ப வெற்றிகரமாக மார்கழி மாதத்தோட 3வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை 5:30 மணிக்குள்ளே முடிச்சிட்டேங்க. இந்த 30 நாட்களும் எந்தவித தடையும் இல்லாமல் நல்லபடியாக நான் இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. உங்களுக்காகவும் இதை பார்க்குற உங்களுக்கும் எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.